Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, meesho la இருந்து நான் சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன், என்ன திங்ஸ் எல்லாம் அப்படின்றத இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நான் பெருசா வெளியில இருந்து இந்த மாதிரி ஆர்டர் எல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து போட மாட்டேன். பட் இந்த டைம் இது எல்லாமே எனக்கு கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு, எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு 120ல ஸ்டார்ட் ஆகி ஒரு 250க்குள்ள ரேஞ்சஸ்ல இருக்கிறது மட்டும் தான் நான் வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன் மேட் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலா இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது வந்து 1+1 ஆஃபர்ல வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 135க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா, தேவேஷ் பொட்டிக்கு வந்து சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து போட்டோ எடுத்து அனுப்புறோம் அப்படின்னா இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து வாங்கினேன். பட் இதுக்கு முன்னாடி வாங்கினதை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, கிச்சன்ல வந்து அந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப பிளைனா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து என்ன பண்ணேன்னா, இது ரெண்டுத்தையும் வந்து கிச்சன்ல இதே மாதிரி ரெண்டு 1+1ல வாங்கியிருந்தேன். 135க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து கிரீன் மேட்டா இந்த இதை வந்து கிச்சன்ல வந்து போட்டுட்டு ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா மணி பிளான்ட் வந்து வச்சு நடுவுல ஒரு கிருஷ்ணர் வந்து வச்சிருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியும், ஷார்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. அதுக்காக தான் வந்து நான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா இதை நான் வாங்கின பர்பஸ் வேற, அதை வந்து வேற ஒன்றுக்கு யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால. பட் இதை வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இங்க கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு, அதனால அதை வந்து கட் பண்ணி அந்த இடத்துல போடலாம் அப்படின்றதுக்காக தான் இது வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா 1+1 135க்கு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட். ஆக்சுவலா இது வந்து எனக்கு அதுல பார்க்கும்போது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னு நான் செக் பண்ணி சொல்றேன், நான் மறந்துடுவேன் அப்படின்றதுக்காக நான் இதுல எடுத்து வச்சிருக்கேன். ஆக்சுவலா இந்த மேட் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா 164க்கு வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வர்த்தா இல்லையா அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இங்க ஹால் வந்து நமக்கு ரொம்ப குட்டியா இருக்கும். இது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. நிறைய பேர் வீட்டு வாசல்ல வந்து இது போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து என்னன்னா நம்மளோட ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னது, எனக்கு டிவிக்கு இந்த இடத்துல வந்து போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. அதனால வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். பட் ரொம்ப ஃபோல்டெல்லாம் பண்ணி வச்சதுனால ஒரு மாதிரி ரொம்ப மடங்கின மாதிரி வந்து இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா 164க்கு இது வர்த்து தான். பட் வந்து நான் போட்டோல பார்த்த மாதிரியே இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அதுல இன்னும் ரொம்ப கலர்ஃபுல்லா வந்து தெரிஞ்சிச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இந்த மாதிரி இந்த பாருங்க இப்பவே பிஞ்சு வருது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்துச்சு. அதனால இது 164க்கு வந்து வாங்கினேன். இது வர்த்தா இல்லையான்னு சொல்லுங்க. பட் ஓகே, 164க்கு தாராளமா வந்து வாங்கலாம். மேட் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாவே வந்து இருக்கு. யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இது போட்டோம்னா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா நீட்டா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது அன்னபூர்ணி சிலை. ஆக்சுவலா நம்மளோட கிச்சன்ல வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கு. ரொம்ப நாளாவே வந்து நான் இது வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து ஆக்சுவலா ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் ஒரு காயின் மாதிரி ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணி ஸ்டாச்சு. இது வந்து மூணுமே வந்து செட்டாக தான் வந்து வாங்கியிருந்தேன். தெரியுதா இது? இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா செட்டாக தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலா இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இது வந்து ரொம்ப நாளாவே வந்து ஆசை. ஆக்சுவலா இது வந்து 104 ரூபா, 104க்கு தான் வந்து வாங்கியிருக்கேன். பட் இது எனக்கு வர்த்தா தான் வந்து தெரியுது. எனக்கு என்னன்னா நம்மளோட கிச்சன்ல வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அடிச்சுட்டு இதை வச்சு டெய்லி ஒரு விளக்கேற்றணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்போதான் வீடெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு செட் பண்ணி முடிச்சிருக்கோம். அதனால வந்து ரொம்ப ஆசையா வந்து வாங்கியிருக்கேன். சீக்கிரமாவே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல வந்து அப்லோட் பண்றேன். நான் செட் பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 104. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா இது கண்டிப்பா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னே வந்து கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்றேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸ்க்ரப்பர் வந்து நான் யூஸ் பண்றது இல்லை இப்போ கொஞ்ச நாளா. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா பாத்திரம்லாம் வந்து அங்கங்க கோடு கோடா வந்து ஆயிடுது. அப்படின்றதுனால ஸ்க்ரப்பரே யூஸ் பண்றது இல்லை. நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இல்லை கிச்சன்லாம் வந்து கிச்சனுக்கு வந்து ஸ்க்ரப்பர் இருந்தால் தான் நல்லா இருக்கும். பட் வந்து கையில வச்சு தேய்க்கும் போது கையெல்லாம் ரொம்ப குத்தி ஒரு மாதிரி வந்து ஆகுது. அதனால இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா 151க்கு வந்து வாங்கியிருந்தேன். பட் இது வந்து இப்பவே ஆக்சுவலா இது எடுத்துட்டு வருது. ஆனா இது வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து இதாயிடுது. சப்போஸ் நம்ம வந்து சிங்க் கிளீன் பண்றோம், இல்லைன்னா வந்து டைல்ஸ் எல்லாம் கிளீன் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் வாங்கியிருக்கேன். பட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்க யாராவது இதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதோட பிரைஸ் வந்து 151 அதானே கரெக்டா? ஆமா கரெக்ட், 151க்கு தான் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த ஃபேன் எல்லாம் வந்து கிளீன் பண்ணுவாங்கல்ல, ரொம்ப ஹைட்ல இருக்கிறதெல்லாம், இது வந்து வாங்கியிருக்கேன். ஓகே, இது ஸ்டிக்கோட தான் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. நான் நினைச்சேன் இதுல ஸ்டிக் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 141க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த ஃபேன்லாம் வந்து துடைக்கிறதே கிடையாது. நம்ம ரெண்ட் வீட்டுல இருக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா தொடச்சதே இல்லை. எப்பவா இந்த ஆயுத பூஜை, விஜயதசமி அந்த மாதிரிலாம் வரும்போது தான் வந்து துடைக்கிறது. இப்போ நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மேக்சிமம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, எனக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜன்னல் கம்பியில இருந்து எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லா தொடச்சு விட்டுறேன். ஏன்னா அப்பதான் வீடு ஓரளவுக்கு நீட்டா இருக்கு. அதுவும் ஸ்ரதனெல்லாம் வச்சிருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி கிளீன் பண்ணா கூட வீடு வந்து அப்படிதான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு கிளீனா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து 141க்கு வந்து வாங்கியிருக்கேன். இது வர்த்தா இல்லையான்றதை சொல்லுங்க. ஆக்சுவலா இதுல உள்ள வந்து ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க போல. பட் நான் இது வரைக்கும் பிரிச்சு பார்க்கல. நான் இது வரும்போது என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, இதுல வெறும் இது மட்டும் கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நம்ம எப்படி துடைக்க போறோம், ஓகே நம்மளா தனியா வந்து ஏதாவது செட் பண்ணிக்கணும் போல அப்படின்னு நான் வந்து நினைச்சேன். பட் வந்து இல்ல, இது உள்ள வந்து ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது 141க்கு இதுக்கு நிஜமாவே வந்து வர்த்துன்னு நான் சொல்லுவேன். அடுத்த ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ஒரு வுட்ல வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா, வுட் ஸ்டாண்ட் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன், வுட் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 148க்கு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, கிச்சன்ல வந்து அன்னபூர்ணி ஸ்டாச்சு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒரு சின்னதா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா 2 லேயர்லாம் வந்து இருந்துச்சு. பட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் லேயரே போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. இவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதுல ஆணியெல்லாம் அடிக்கணுன்ற அவசியம் இல்லை போல இருக்கு. இது வந்து அப்படியே வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் அந்த இது ஓம் போட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. இதை வந்து செட் பண்ணோம் அப்படின்னா பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். இது இப்படிதான் அசம்பிள் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த மாதிரிதான் இருக்கும். ரஃபா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரிதான் வந்து இருக்கு. எனக்கு என்னன்னா என்ன ஆசைனா, இங்க வந்து நம்ம அன்னபூர்ணி ஸ்டாச்சு வைக்கிறோம் அப்படின்னா, இருங்க செட் பண்ணிடுறேன். அன்னபூர்ணி ஸ்டாச்சு வந்து வச்சோம் அப்படின்னா இங்க வந்து விளக்கேத்திக்கலாம். இங்க வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விளக்கேத்திக்கிட்டா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பட் ரொம்ப லைட் வெயிட் தான். பட் 141க்கு வந்து இது வந்து ஒர்த்துனே வந்து கண்டிப்பா சொல்லுவேன். நல்லா தான் இருக்கு. பட் வந்து இது எந்த அளவுக்கு 148, சாரி 148க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். பட் இது எந்த அளவுக்கு தாங்கும்னா, நம்ம பெருசா வெயிட் எதுவும் வைக்க போறது இல்ல. ஒரு விளக்கு ஓகே ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. லூஸாலாம் வந்து இல்ல, ரொம்ப ஃபிட்டா தான் வந்து இருக்கு. இது கீழே நிறைய ரேக் எல்லாம் வந்து வருது. எனக்கு என்னன்னா கிச்சன்ல வந்து இந்த ஊதுவத்தி இதெல்லாம் வைக்கிறதுக்கு இது கண்டிப்பா யூஸ் பண்ண மாட்டோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது ஓகே, ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட் தான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். இது வந்து 148க்கு வந்து வாங்கியிருக்கேன். நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா இல்லையான்றதை மறக்காம சொல்லுங்க. அடுத்தது வேற ஏதோ பார்சல் இருக்கு. பட் மறந்துட்டேன் நான் கொஞ்ச நாளா, ஏன்னா இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோ போடணும் அப்படின்னு வச்சுட்டே இருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 8 பீஸ், 6 3 4 5 6 1 2 3 4 5 6 7 8, ஆமா 8 பீஸ் வந்து இருக்கு. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா 168க்கு வந்து வாங்கியிருக்கேன். அந்த குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா சில டைம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கதான் முடியல. சில டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து இதுல அப்படியே வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வைக்கிறது சைட்ல ஏதாவது வைக்கலாம். இப்போ இந்த சில வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டில்ஸ் வந்து வைப்பாங்க. என்ன சொல்றதுன்னா நம்ம சமைக்கிறதுக்கு ஏதாவது அது என்ன தங்க பேர் சொல்லுவாங்க, சாஸ் எல்லாம் வந்து வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் தனித்தனியா வந்து வைப்போம். அது ஃப்ரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போதெல்லாம் கீழே விழுந்துகிட்டே வந்திருக்கும். பட் வந்து இதுல எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விழாது. இது கண்டிப்பா ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவேன். சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம்லாம் வந்து ஃப்ரிட்ஜ்ல வந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தனித்தனியா கவர்லாம் போட்டு வைக்காம இந்த மாதிரி வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப வந்து கண்டிப்பா நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ் பாக்குறதுக்குமே ரொம்ப நீட்டா வந்து இருக்கும். இது வெஜிடபிள்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது பாட்டில்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். பட் இது விலை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றதுனால தான் இதையுமே வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து 168க்கு வந்து வாங்கியிருக்கேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுதான். இது வந்து நம்ம ஆயில் கண்டெய்னர் இருக்கும்ல, ஆயில் ஊற்றி வைக்கிற பாட்டில் இருக்கும்ல, அது வந்து 245க்கு வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவே வந்து போட்டிருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூடி வந்து லூஸ் ஆயிடுச்சு, அதனால வந்து யூஸ் பண்ணல. அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. நிறைய பேர் வந்து அக்கா பாட்டில் யூஸ் பண்ணுறீங்களே உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, கீழே விழுந்தா உடஞ்சிராதா அப்படிலாம் கேட்குறீங்க. பட் இது ஹேண்ட்லிங்க்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 2 ஆயில் வந்து ஊற்றி வச்சுப்பேன். இதில் ஆக்சுவலாக 2 பாட்டில் இருக்குது. 248க்கு வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து 2 பாட்டில் வந்து இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெப்பர்லாம் போட்டு வைக்கிற மாதிரி 2 வந்து குட்டி பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆயில் வந்து ஊத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த எந்த ஆயில் வந்து இதில் ஊற்றினாலுமே ரொம்ப ஈஸியாக வந்து ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மூடி அந்த பாட்டிலுக்குள்ளே இன்செர்ட் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே நிமிஷம் இது ஓப்பன் மட்டும் பண்ணிக்கலாம். ஓப்பன் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக பெப்பர் போட்டு வைக்கிறதுக்கு, உப்பு போடுறதுக்கு, மசாலா ஐட்டம் போடுறதுக்குலாம் நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. இது நான் ஆல்ரெடி வந்து வாங்கியிருக்கேன். பட் வந்து எனக்கு திரும்பவும் தேவைப்பட்டதுனால வந்து வாங்கிக்கிறேன். இன்னும் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா இது வந்து லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இதுவுமே மீஷோவில் வந்து கிடைக்குது, அதனால வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணல. அது வந்து நம்ம இது வைக்கிறதுக்காக வச்சுட்டேன். மணி பிளான்ட் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வச்சாச்சு. பாட்டில் வந்து எப்பவும் போல ரொம்ப குவாலிட்டியாக தான் வந்து இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் கீழே போட்டாலும் உடையாது. அதுக்காக கீழே போட்டுலாம் செக் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக வந்து உடஞ்சிரும். பாட்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால இதுவுமே நான் வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இது 248க்கு ரொம்ப ரொம்பவே வர்த்தான ஒரு ப்ராடக்ட்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். எனக்கு பிடிச்சி இது, ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, வாங்கி எப்படி இருந்துச்சுன்னு, அதனால நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன வாங்கியிருக்கேன், அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இதுதான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக வாங்கினேன். இது ஆக்சுவலாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுறோம்ல, கட் பண்ணும்போது இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 168க்கு வந்து வாங்கியிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணுவேன். கட் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதுல ஏதாவது வெங்காயமோ தக்காளியோ வந்து மீந்துரும். அதை என்ன பண்ணுவேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து அப்படியே எடுத்து வைப்போம். அப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுருங்கி வதங்கி இந்த மாதிரிலாம் வந்து போயிடும். பட் இந்த மாதிரி இதுல போட்டு வைக்கும் போது அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலா இதுல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காத்து போறதுக்கு அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது இன்னுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கருவேப்பிலை போட்டு வச்சுக்கலாம், கொத்தமல்லி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் நீங்க ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா தாராளமா வச்சுக்கலாம். இப்ப நம்ம பச்சை பட்டாணி எல்லாமே வந்து இருக்கும், ஏதாவது யூஸ் பண்றோம், இல்ல பூண்டு உரிச்சிருப்போம், தோல் உரிச்சிருப்போம், அதை என்ன பண்றது அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறவங்க இதுல போட்டு வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனாலதான் இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் வந்து வாங்கினேன். பட் நான் இதை யூஸ் பண்ணி பாக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். நிஜமாவே சொல்றேன், செம்ம வர்த்தது. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கவர்ல சுத்தி இல்ல பேக்ல இந்த மாதிரிலாம் வந்து போட்டு வச்சிருக்கேன். பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா வச்சோம் அப்படின்னா நம்ம வாங்கி எப்படி வைக்கிறோமோ 1 வீக் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி அதே ஃப்ரெஷ்ஷா வந்து இருக்கு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அந்த ப்ராடக்ட். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்ல வந்து அதை ஷேர் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. பட் வந்து அது விலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு. 300 சம்திங் வந்து அப்போ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 400 500லாம் வந்து வரும். நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அதனால அது ரொம்ப நாள் வாங்காமலே வந்து இருந்தேன். டக்குன்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலா 220க்கோ என்னமோ வந்து ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. அதனால உடனே வந்து புக் பண்ணிட்டேன். அதுதான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 கண்டெய்னர் வந்து வரும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு சின்னதா ஒரு பிளேட் மாதிரி ஒன்று கொடுத்து, சாரி நீட்டா ஒன்று கொடுத்து அதுல வந்து ஹோல்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சோம், ஈரத்தோட வச்சோம்னா கூட அது வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சு வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எனக்கு அது பர்சனலாவே வந்து ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது, ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே நான் இதுக்கு முன்னாடி வாங்கி யூஸ் தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் என்னன்னு செக் பண்ணிக்கலாம். நான் வாங்கி ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு மறந்துடுச்சு ஆக்சுவலா. இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 172. இது வந்து பாத்தீங்கன்னா 1+1 ஆஃபர்ல தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நம்மளோட கிச்சன்ல இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து இது நீங்க சொல்ற மாதிரி இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது நீங்க வைக்கிறது அப்படின்னாலுமே வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு பருப்பே போட்டு வைக்கிறோம்னா கூட இதுல தனித்தனியா வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூனுமே வந்து கூட கொடுத்துட்றாங்க. பிளாஸ்டிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காவே இருக்கு அப்படின்றதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. நான் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுத்துல உப்பு, மிளகா, வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியா பவுடர் இதெல்லாம் கொட்டி வச்சிருக்கேன். இன்னொன்னுத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதோ பர்பஸ்க்காக அதை யூஸ் பண்ணி பருப்பெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கேன். ஒரு ஒரு தடவை சமைக்கும் போது மொத்தமா எடுத்து எடுத்து யூஸ் பண்றதை தாண்டி அதெல்லாம் வந்து இந்த சைடு ஒரு ரேக் இருக்கு, அங்க வந்து எடுத்து வச்சுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா கடுகுல துவரம் பருப்பு, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்லாம் வந்து இதுல போட்டு வச்சுப்பேன். ஏன்னா தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ஈஸியா எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து ஆக்சுவலா மாமியார் கிட்ட வந்து கொடுத்தாச்சு. நம்ம ஆனியன்லாம் சாப் பண்ணுவாங்கல்ல, அது வந்து வாங்கியிருந்தேன். நான் முடிஞ்சதுன்னா மேல வந்து போட்டோ வந்து ஆட் பண்றேன். அது ரொம்ப ஆசையா தான் வந்து வாங்கினேன். 1+1 வந்து வாங்கினேன். 100 ml வந்து இருக்கும். 219க்கு வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு அது ஆக்சுவலா. என்னன்னா நான் அன்னைக்கு மாமியார் இங்க இருக்கும்போது நான் அதை எப்படிதான் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா அவங்களுக்குமே காமிக்கணும் அப்படின்றதுனால வந்து பண்ணியிருந்தேன். நம்ம எந்த அளவுக்கு வந்து அதுல ஆனியன் போட்டுட்டு நம்ம இழுத்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வந்து குட்டி குட்டியா கட் பண்ணணுமோ அவ்வளோ குட்டி குட்டியா வந்து கட் பண்ணுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா அன்னைக்கு எப்பவுமே பிரியாணி செஞ்சிருந்தோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஏதாவது ஆனியன் ரைத்தாலாம் பண்ணோம்னா குட்டி குட்டியா கட் பண்ணுவோம். பட் அதுல போட்டு ஒரு 10 தடவை இழுத்த உடனே பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து ரொம்ப பொடி பொடியா வந்து கட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. பட் 1+1 வாங்கியிருந்தேன். அதனால மாமியாருக்கு ஒண்ணு, நாத்தனாருக்கு ஒண்ணு வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எனக்கு ஒண்ணு வந்து கண்டிப்பா வாங்கணும், ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மீஷோல தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆல்மோஸ்ட் நான் சொன்னது எதுவுமே 250 கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 220 அந்த ரேஞ்சஸ்ல தான் வந்து வாங்கியிருக்கேன்.
இதுல உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. இதுல நீங்க ஏதாவது ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லிருங்க. Thank you so much. நான் வாங்கினதுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.